Hi guys, this is Yuvaraj and welcome back to my YouTube channel. So இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் என்ன பார்க்க போகிறோம் தெரியல, பட் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம், சரியா? அண்ட் நான் வந்து என்னோட லேப்டாப் ஸ்க்ரீன் சில சமயம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சிஸ்டம் கொஞ்சம் அந்தளவுக்கு கரெக்டாக இருக்காதுங்காட்டி என்னால் ஷேர் பண்ண முடியல. இது சொன்ன மாதிரி கொஞ்சம் நேரத்தில் லைவ் வந்துட்டேன்ல, சாரி மூணு மணிக்கு லைவ் இருந்துச்சு, அதுவே கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கேன். இப்போ என்ன பார்க்கலாம் நம்ம? ஆர்க் ஆஃப் நான் என்ன பண்றேன் அப்படிங்கிறத நான் Covenant Ethiopia. Wow, wow, wow. A sacred gold-plated wooden chest from the Hebrew Bible that, the, that housed the Ten Commandments. Okay, நம்ம இப்போ நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக, இன்ட்ரெஸ்டிங்காக, எக்ஸைட்டிங்காகவும் இருக்கும். ஸோ லைவ் வந்துட்டா லைவ்ல யாரையுமே காணாமே, என்னாச்சுன்னு தெரியல. Prashanth hi bro. Yeah hi bro, வணக்கம். இருங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரியா? This is called Ark of Covenant, a sacred gold-plated wooden chest from the Hebrew Bible that thousand that house the Ten Commandments. Okay, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பைபிள் இருக்கிற சில விஷயங்களை பற்றி ஒரு குட்டி ரிசர்ச் பண்ணலாம், சரியா? அண்ட் ஆர்க் ஆஃப் கவனன்ட் பற்றி நம்ம இந்தியானா ஜான்ஸில் கூட சில மூ இது வந்திருக்குது. ஸோ ஓகே, இப்போ நம்ம இது இந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டன்னா? ஓகே, டென் கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத காப்பி பண்ணிவிட்டு இந்த இதில் பேஸ்ட் பண்ணலாமா? இந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸ் என்னன்ட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதுங்க topic. The Ten Commandments. I am the Lord your God. Okay, இது வந்து மோசே காலத்தில் கொடுக்கப்பட்ட அந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸ். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க ப்ரோ? நான் இன்ஜினியரிங் ப்ரோ, இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். அண்டு சில சமயம் லைவாக இருந்தாலும் சரி, என் யூடியூப் சேனல் இருந்தாலும் சரி, சில மிஸ்ட்ரி அண்ட் கியூரியஸான விஷயங்களை பற்றி ரிசர்ச் பண்ண ரொம்ப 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 பிடிக்கும். அண்ட் அதை பற்றி பேசவும் பிடிக்கும். சில சமயம் டெய்லி லைஃப்பில் நடக்குது அப்படிங்கிறத பற்றியும் பேசுவேன். அதுக்கப்புறம் இப்போது ஹாய் சொல்ல ஆடா வந்துட்டானா, வணக்கம்ப்பா, வணக்கம். இது ஆக்ஷன் மேடம். நம்மளால் அடிக்கடி ஜோன் அவுட் ஆயிடுவாரு. சில சமயம் சம்மந்தமே இல்லாமல் மூவி டைலாக் தான் உள்ள சொல்லிட்டு இருப்பாரு. கரெக்டு தானே சீனிவாசு?
ஜோனின் ஜோனினா டென் கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத பத்தி உங்க யாருக்காச்சும் ஏதாச்சும் தெரியுமா? கமாண்ட்மெண்ட்ஸ் அதாவது ஒர்க் போறீங்களா ப்ரோ? ஆமாங்க, ஜிம்ல ட்ரெயினரா இருக்கேங்க. அண்டு யூடியூப் யூடியூப்ல கிரியேட் நான் ஆசை. ஸோ ஏதாச்சும் வீடியோஸ் லைவ் வந்துருப்பேன். நீங்களும் என்ன பண்றீங்க? யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியுமா? சொன்னேன்ல ஜோன் அவுட் ஆவான். நம்ம தலை ஜோன் அவுட் ஆயிட்டானா? ஆமா, இன்னைக்கு உங்க நாள்ல எப்படி போச்சு? யாரோ மூணு பேர் பாக்குறீங்கன்னு காட்டுது. மூணு பேர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஓ, இவன் கமெண்ட் பண்ணா மட்டும்தான் நம்ம யூடியூப்ல காட்டுறான் டாப் ஃபேன்ஸ். யூடியூப் சேலரி வருதா ப்ரோ? யூடியூப் சேலரியில் ஒன்றும் வரல ப்ரோ, இன்னும் ரீச்சே ஆகல. ஸோ யூடியூப் சேலரி வரல. வந்தா நான் அதை லைவாகவே காட்டுறேன், சரியா? ம் இங்க பாருங்களே, நான் ஒருத்தர் காட்டுறேன். உங்க எல்லாத்துக்கும் ஜீசஸை பத்தி தெரியும்ல? யூடியூப் சேலரி வரல. எப்பா உங்க எல்லாத்துக்கும் ஜீசஸ் பத்தி தெரியுமா தெரியாதையா? Done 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 done. யாருக்கெல்லாம் ஏங்க நாம இப்போ ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கேற்ற ரிலேட்டடான கொஸ்டின். ஆ ஓகே தெரியும். ஜேஇஎஸ்யூஎஸ் ஜீசஸ் அப்படிங்க இதை டைப் பண்ணுறேன் வேர்டு. ஓகே, ஸோ ஓகே, இங்கே பாருங்களே, பிக்சர் பாருங்க, உங்களுக்கே தெரியும் ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ். ஓகே, ஜீசஸுக்கும் மோசஸ் காலத்துக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு பார்க்கலாம். And Moses M O S E S age gap அப்படின்னு சும்மா கொடுத்து பார்க்குறேன். ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு, சரியா? இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. மோசே காலத்தில் இந்த ஆர்க் ஆஃப் கான்வீனியன்ட் அப்படின்னு சொல்லி ஆர்க் ஆஃப் கன்வீனியன்ட் அப்படிங்கிற இந்த ஒரு இது, சரியா? நல்லா ஜூம் பண்ணிக்கிறேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்திருக்குது. அதுக்குள்ளே என்ன எழுதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்களே, தெரியுதா? கோல்டன் கலர்ல ஜம்முன்னு இந்த மாதிரி இருந்ததுக்குள்ள கடவுளால் கொடுக்கப்பட்ட டென் கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிற புக்லெட்டாக இருந்திருக்குது. The ten commandments. So இந்த மாதிரி ராக்லேயே செதுக்கியிருக்காங்க, சரியா? இது மட்டும் இல்லாமல் அந்த ஆர்க் ஆஃப் கன்வென்ட்குள்ளே என்ன இருக்கு பார்க்கலாம். What was inside அப்படின்னு போடலாமா? W H A T, what was inside.
ஆ டன், தேடி பார்க்கலாம். Stone tablet of the Ten Commandments, a golden plate of manna, a food God provided to the Israelites in wilderness, Aaron's rod in rubber. அதாவது கடவுளால் அனுப்பப்பட்ட என்னப்பா அது, எவன சாப்பாடு, அப்புறம் டென் கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருக்குது. செம்ம, டன். இதெல்லாமே இதுலேருந்து இருக்குது. மோசஸ் காலத்துக்கும் ஜீசஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேப் வந்துருக்குது. Is the Ark of Covenant in under Jesus cross? என்னடா இது? நோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. Done. I believe the Ark of Covenant was buried underneath. என்னடா underneath where the old city was located. என்னப்பா சொல்ல வரீங்க? இதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நடந்துச்சு, அதை பற்றி பார்க்கணும். பார்த்தீங்களா நான் என்ன சொன்னேன்? இங்கே பிக்சரோட ஒன்று போட்டிருக்கான் பாருங்க. ஓகே, ரொம்ப மொக்க போடுறேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஃபேஸே காமிச்சிட வேண்டியதான். இது கரெக்டாக இருக்குன்னு நினைக்க நினைக்கிறேன். இன்னைக்கு சண்டே வேற, நேற்றுமே லைவ் நான் ரொம்ப நேரம் வரல, திடீர்னு கட் பண்ணிட்டேன். இப்போ யாரோ பார்க்குறீங்க, யாருன்னு தெரில, தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். கைஸ் நிறைய சில விஷயங்கள் நடந்திருக்குதுங்க. ஏய் இங்கே பாருங்களே, சூப்பரான விஷயம் கிடச்சிருக்குது. இது ராக்கு, இவர் பேர் தெரியல, இவர் யாருன்னு தெரியல. இது நம்ம அர்னால்டு நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் அர்னால்டு ஸ்வார்ட்ஸ்நெகர் ஹெர்குலிஸாக நடிக்கும் போது அர்னால்டு, லூ ஃபெரினோ, ஸ்டீவ் ரீவ்ஸ். இவரை பார்த்தா தலைவன் மோட்டிவேஷன் ஆகி நம்மால் பாடி பில்டிங்குள்ளே வந்தார். அண்டு ராக், இதில் மூணு இத்தனை பேர்த்தில் யார் ஹெர்குலிஸ் கேரக்டருக்கு பயங்கரமாக பக்காவாக இருக்கா? எனக்கு தெரிஞ்சு one and only Arnold Schwarzenegger தான். தலைவன் செதுக்குன்னு சிலையாட்டு இருக்கா இப்போ இங்கே. இவரு ஹைட்டு தான் இருந்தாலும் கரிஷ்மான்னு பார்க்கும்போது தலைவன் வந்துடுறான். ஓகே, ஏன் நிறைய பேர் கமெண்ட்ஸ் காட்ட மாட்டேங்குதா என்ன? டென் கமெண்ட்மெண்ட்ஸ் யூடியூப் சொல்லிட்டு வருதா? என்னடா ஒரு கமெண்ட்டுமே வர மாட்டேங்குது. Very wrong, very wrong. வேற என்ன பார்க்கலாம்? These eight million years old Greek fossils suggest human ancestors involved in Not interesting. Interesting ஏதாச்சும் ஒரு டாபிக் கிடைக்குமா? ஏய் என்னது அது? ஃப்ளைட்லலாம் இப்படியா இருக்கும் பாத்ரூம். இங்க பாருங்க எப்படி போட்டிருக்கேன் பாருங்க. அட பாவிகளா, இது ஃப்ளைட்டுன்னு தான் நினைக்கிறேன். சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. வாவ், இது என்ன தெரியல பாருங்களேன், என்னன்னு தெரியுது எனக்கும் தெரியல. மேலே என்ன எழுதிக்குங்கிற பார்க்கலாம். என்னங்கடா அது? கைஸ், நீங்க இது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? Any other guess? இந்த இடத்த பாருங்களேன், ஏதோ ஏலியன் வர்சஸ் பிரிடேட்டர்ல ஒரு ஸ்பேஸ்ஷிப் வந்துட்டு போன எப்படி இருக்கும் அந்த மாதிரி இடம் இருக்குது. அது இடமா வீடா என்னன்னு தெரியல, பட் பயங்கரமா இருக்கு. ம் நிறைய Elon Musk with his brother. இங்க பாருங்க, குட்டியில ஈலான் மாஸ்க்கு, அப்புறம் ஒரு சிஸ்டரு, அவரோட பிரதர். ஆமா. Wow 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 wow. ஏய் என்னடா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. இப்படிப்பட்ட விஷயத்தை கண்டிப்பா யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. நானும் ஒரு ஷார்ட் ஒரு இது எடுத்துக்கிறேன், கிரியேட் ஹைலைட். யா, இப்படிப்பட்ட விஷயத்தை நீங்க யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. எனக்கு ஃபேஸ்புக்கு தான் அது கிடச்சி. இங்க பாருங்களே, சி, இது வந்து ஒரு ராக், சரியா? நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதுல வந்து ஒரு படிவமாட்ட ஒரு விஷயம் வந்திருக்குது. இது என்னன்னு தெரியல. உங்க யாருக்காச்சும் தெரிஞ்சா அது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு வாலெல்லாம் இருக்குது எலியாட்ட, பயங்கரம்ல. நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நல்லா இருக்குது. அடுத்து வேற என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? உம் வேற வேற வேற. ஹே, என்னது இது? புலி, கரடி, சிங்கம். கரடி வந்து புலிக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்குது, கொஞ்சிட்டு இருக்குது. ஏ ஏ வெரி நைஸ், சூப்பரா இருக்குல்ல? யூஎஸ்ஏ, மெக்சிகோ. ஏய், இது யூஎஸ் பீப்புளாமா, இது மெக்சிகோ சைடாமா. இங்க வந்து நம்ம ஆள் யூஎஸ்ல வந்து எல்லாம் என்னது பிளாக் கலர் கேட்டு போட்டாங்க. மெக்சிகோல வந்து கலர் அடிச்சு பாட்டுருக்காங்களாமா. பயங்கரமா இருக்கு. நான் ஏன் அடிக்கடி ஃபுல்லா ஸ்க்ரோல் பண்றது காட்டல அப்படின்னா, அதுல ஏதாச்சும் ஆபாசமா இருந்துச்சுன்னா அப்புறம் நான் தான் மாட்டிப்பேன். அதனால ஃபர்ஸ்ட் நான் அது என்ன இருக்குன்னு பாத்துக்கிறேன். அப்போ ஒரு டை ஒரு என்னது குழந்தை கரடிக்குமே ஒரு குழந்தை கரடிக்குமே ஒரு பூமாவாட்டு ஏதோ ஒன்று இருக்குதுப்பா, பேர் நான் வர மாட்டேங்குது. ரெண்டும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிருக்கானுங்க. சரி ஓகே, அப்படியே வச்சு பார்க்கலாம். இது என்னன்னு தெரியல. இது என்னது? Last photo of Christopher phone. என்னடா வாங்கடா. நம் Colleges Israel to twenty twenty Israel. Nice nice nice. நம்மால் யாரும் தெரியல, ஆனால் இது பண்ணியிருக்காப்பி. இது என்னது? ஏய், நாயை பாதுகாக்கிறக்கா இங்க பாருங்களே. என்னது புலி, டைகர் இருக்குது. இங்க பார்த்தா ஜூம் பண்ணி பார்த்தா குட்டி டாக். இங்க பாருங்க எப்படி இதை வந்து நம்மால் காப்பாத்தி இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
என்னடா அது? இது என்னது? In nineteen twenty seven in Lakers ranges sudden shift in the weather shift the tail of. <gasps> My God, I think இது ஒரு ஃப்ளைட்டாக இருக்கலாம்னு நினைக்கிறேன் கைஸ். பயங்கரமாக இருக்குது. ஓகே, இவரோட will power நம்ம பாராட்டி ஆகணும். Then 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 what is this? To the memory of an unknown child who remains recognized after the disaster to the Titanic apple. Titanic apple இந்த மாதிரி ஒரு குழந்தை இருக்குதாமா, அவங்க என்னமோ போட்டிருக்கு சம, I don't know. இது என்னடா இது பயங்கரமா இருக்கு. இப்படியெல்லாம் ப- பரியல் பண்ற இடம் இருக்குமா என்ன? இங்கிட்ட ஒரு சிலுவை, இங்கிட்ட ஒரு சிலுவை, நடுவில் கம்பி கம்பியா வந்திருக்குது. ம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆஹ் இந்த மாதிரி எந்த விதமான கிரேவியார்டு வந்து நான் பார்த்ததே இல்லைங்க. பாருங்களே, கல்ற டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ம் அடுத்து என்னன்னு பார்க்கலாமா? என்னடா மண்டை இவ்வளோ பெருசா இருக்குது. இங்கிட்ட ஒரு மண்டை, இது ஒரு மண்டை, எலும்பு, இங்கே ஆர்கியாலஜிஸ்ட். கண்டிப்பாக ஃபேக்காக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். In Spain, a new exhibition has turned the public. Hey. Yeah, hi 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 hi. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஷேர் பண்ணலாம்னு சொல்லி ஃபேஸ்புக் பக்கம் வந்தேன். இங்கே பாருங்களே, பயங்கரமாக இருக்கு. அப்போனா பேய் சி அரக்கர்களாக வாழ்ந்துருக்கானுங்களா? Jolly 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 jolly. இது என்னது? காரை போய் புதைச்சி விளையாண்டுருக்காங்க. தென் இது என்னன்னு தெரியல. நமக்கு பிக்சர்ஸ் தான்ப்பா வேணும். டேய், என்னடா அதுக்குள்ள முடிஞ்சா? அகெயின் இல்லப்பா, ஃபேஸை காட்டியே ஒரு கண்டென்ட்டே இல்லாமல் பேச எனக்கே போர் அடிக்குது. ஏதாச்சும் கண்டென்ட் இருந்தால் தானே அப்புறம் பீப்புளும் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஃபேஸ்புக்கில் மிஸ்ட்ரி அப்படின்னு கொடுத்து பார்த்தா இப்படி வந்துச்சு. அதனால அதை உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். வேற என்ன பண்ணுறது? இல்லை, ஒரு கண்டென்ட் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். என்ன ஸ்க்ரோல் ஆக மாட்டேங்குது? இப்போ என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். Okay, carry on you. Thank you thank you. ம் இப்படிலாம் பீப்புள் இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்திருக்குது. ம் வெரி குட். வேற என்னதுடா இது? முதுகுல போய் இப்படிப்பட்ட இது வச்சிருக்காங்களா? ஓ my God, இப்படிலாம் விஷயம் இருந்திருக்குது. யோசிச்சு பாருங்க, முதுகுல இப்படிலாம் வச்சு விட்டா எப்படி இருக்கும்? எந்திரிச்சு நிக்க கூட முடியாது. என்னது அது? லேடி, ஒரே லேடி. அட போங்க. ஹலோ ப்ரோ, வணக்கம் வணக்கம் ராதேஷ், வணக்கம். போர் அடிக்குன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான இது தேடி பார்த்துட்டு இருக்கேன்யா. இன்னும் ஒன்றுமே. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன். I think இவர் மேக்ஸ் வாத்தியார்னு நினைக்கிறேன், அப்படி தான் போட்டிருக்கா.
டீச்சர் வாரியர், இவர் மேக்ஸ் தான் சொல்லிக் கொடுக்கணும். ஆ நினச்சேன், மேத்தமேட்டிக்ஸ் டீச்சர். மேத்தமேட்டிக்ஸ் டீச்சர் எங்கள் வாத்தியார் அப்படித்தான், மேக்ஸ் வாத்தியார். என்ன மழை பெஞ்சாலும் புயல் அடிஞ்சாலும் வந்துடுவார். நான் சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? நான் நம்ம ஐயோ ஃபேஸ்புக்கில் இன்ட்ரெஸ்டிங் ஆச்சு இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இது ஒன்று கிடச்சி. அப்புறம் அப்படியே பார்த்தா இது ஒரு லேடி. வேணாம் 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 வேணாம், இது வேணாம். சாப்பிட்டேன் ப்ரோ, டன். இது என்னது? Two three seven B C the Roman harbour of Chosa still service thanks to the volcanic rush. என்ன சோசானா தெரியலையாப்பா. A frozen Nigeria falls nineteen. Nigeria நதி உறைஞ்சு போயிருக்குது. பயங்கரமாக இருக்குல்ல. இனிமேல் நம்ம யூடியூப் வீடியோஸில் சில இன்ட்ரெஸ்டிங்காக போடணும் கைஸ், அப்போ தான் ரீச் ஆகும். சும்மா நியாயம் பேசுறேன்னு சொல்லி உட்காந்து வச்சு பேசிகிட்டு இருந்தால் செட் ஆகாது. வேறு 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 ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கணும் ஏதாச்சும். ஆனால் பீப்புள் இப்போ நிறையா பேர் என்ன விரும்புகிறாங்க அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. மிஸ்டீரியஸ் இமேஜஸ் காட்டான். ஏமா இப்போ எத்தனை பேர் இருக்கீங்க? ஹிஸ்ட்ரி ஒரே ஒருத்தங்க தான் பார்க்குறீங்களா? Very good. Top five top five top ten mysterious photography were taken. Oh my god guys, இந்த விஷயம் கொஞ்சம் பயப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நீங்கள் சில விஷயங்களுக்கு பயப்படுவீங்க அப்படின்னா அதெல்லாம் பார்க்காதீங்க, சரியா? நம்ம இந்த இதில் என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சில சமயம் கமெண்ட்ஸ் தான் சரியாக காட்டாது. ஆல் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு அகெயின் ஆ டன். ஓகேயா, இப்போ பார்க்கலாமா? இந்த ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போனேன், மென்டர் எக்ஸ்பின்ட்டு என்னமோ என்ன சொல்லாங்கன்னு பார்க்கலாம். Top ten most mysterious photographers ever taken in history of mankind. இதில் ஒரு லேடி மட்டும் ஹைலைட்டாக காமிச்சிருக்காங்க. த பகுஷா லேடி அப்படின்னா தெரியல. ஏய் இங்கே பாரியா, இதுமோ லைட்டாட்டு ஒரு விஷயம் கேப்சர் ஆயிருக்குது. Interesting interesting. என்னது இது, பாம்பா? இந்த ஹூக்லாண்ட் சி மாஸ்டர். இங்க பாரு, ஜம்முன்னு இருக்குதப்பா. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் எடுத்திருக்காங்க இந்த ஒரு பிக்சரு. ஏதோ ஒரு கப்பல் வெளியே அனிமூன் போகும்போது எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அடுத்து ஸ்லோவே ஃபில்த் ஸ்பேஸ்மேன். ஸ்பேஸ்மேன் ஆட்ட ஒருத்தர் இந்த பாப்பாக்கு மேலே நின்றுருக்காங்க. அட்டா, இது என்னதுப்பா? S S water town ghost. Costa? Nineteen twenty four எடுக்கப்பட்ட பிக்சர்ல கோஸ்டா? பயங்கரம். அடுத்து பிளாக் நைட் சேட்டலைட். இப்போ நிறைய பேர் சேட்டலைட்டுன்னு தெரியாது.
இப்போ தெரியுதா ஒரு மாதிரி? அதாவது சேட்டலைட்ல இங்கிட்ட என்னமோ ஒன்று வந்திருக்குது வானத்திலிருந்து பார்க்கும்போது. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாமா? Nineteen sixty a dark tumbling object was reported in Earth's orbit. எவ்வளோ மிஸ்ட்ரியான விஷயங்களும் நடந்திருக்குது, பயங்கரமா இருக்கு. இனிமேல் நம்ம வீடியோல இந்த மாதிரி மிஸ்ட்ரியான சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றியும் பேசணும், பேசி ஆகணும். வாங்க மறுபடியும் கதைக்குள்ள போகலாம். எர்த்தோட ஆர்பிட்ல இந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு கூகுளில் போட்டிருக்காங்க. Very good. A chopper family falling body. இந்த ஃபேமிலியை ஃபோட்டோ எடுக்கும்போது நம்ம ஆளுங்க என்ன வித்த காமிச்சிட்டு இருக்கா அப்படி பாருங்க. ஆ? இதெல்லாம் நீங்கள் கோஸ்ட் நினச்சி பயப்படக்கூடாது. நம்ம என்றைக்குமே பேயை பார்த்து பயப்படக்கூடாது, ஃபன்னாகவே எடுத்துக்கணும். சி, நம்ம தலையில தொங்கிட்டு இருக்காரு. எது எப்போ எடுத்துச்சு? எப்போ என்னப்பா டேட்டை காணா? அட போங்கடா. ஜியோ ஃபோன் ராக். ஏய் என்னடா பிரமிடாட்டு இருக்குது? பிரமிடாட்டு தானே தெரியுது பார்க்கும்போது. The photo was taken Apollo during. ஏய் இது நிலாவில் எடுத்திருக்காங்களாமாயா? நிலாவில் எங்க பிரமிடு இருக்குது? என்னடா இது குழப்புறானுங்க. இது நிலாவில் எடுத்திருக்காங்க, நிலாவில் பிரமிடே இல்லையே. மறுபடியும் இன்னும் நல்லா பார்க்கணும். The photo was taken by Apollo seventeen during the last flight to the moon. நிலாவில் எடுக்கப்பட்ட பிக்சர்ல பாருங்களேன். நான் இதை வந்து ரீல்ஸாக ஷேர் பண்றேன். யாரா இந்த நேரத்துக்கு கூப்பிடுறது? பைத்தியக்காரனா எரிச்சலை கலப்புறாங்க. இதுக்கு தான் நான் ஃப்ளைட் மோடு போட்டு வந்துடுறது. நானும் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையும், தயவுசெய்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அப்புறம் கால் பண்ணுங்க. சில பேர்த்துக்கு மட்டும்தான் கால் பண்ற உரிமை கொடுக்கப்பட்டிருக்குது என்கிட்ட இருந்து. என்னடா இது டென்ஷன் டென்ஷன் ஆகுது கைஸ். ஒரே நிமிஷம் டக்குன்னு வெளியே வேற போயிட்டு வந்துடுறேன். ஓகே, ரீகனெக்ட் ஆயிருக்கும், யாரும் கோச்சுக்கு வேணாம். இங்கே வர்ற நிறைய பேர் காண்டு கலப்புறக்குன்னே இருக்கானுங்க. எப்போ பார்த்தா நொய்யி நொய்யின்னு கால் பண்ண வேண்டியது. சரி ஓகே வாங்க நான் காட்டுறேன். இங்கே என்ன போட்டிருக்கு? This photo was taken by Apollo seventeen during the last flight to the moon. Last flight நிலாவுக்கு அனுப்பப்பட்டதில் பார்த்தீங்கன்னா பிரமிடாட்ட ஒரு விஷயம் கேப். வெரி இன்ட்ரெஸ்டிங்களா? ஓகே, அடுத்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். Good God's God's squadron photography. Hey, பின்னாடி ஒரு உருவம் கேப்சர் ஆயிருக்கு. நான் என்ன தொப்பியை காமிச்சிருக்கேன் ரொம்ப நேரமாக வச்சுட்டு இருந்தேன், பட் பின்னாடி உருவம் கேப்சர் ஆயிருக்குது. This is also very interesting. Nineteen நைன்டீனில் எடுத்திருக்காங்க. பக்கா டன். இது என்னது? The mysterious case of Elisa Lam. Case of Elisa Lam. அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல. ஃபோட்டோகிராஃபி என்ன அவ்வளோதானா?
அட்டடடா, இன்னும் நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வரும்னு நினச்சேன். பட் இதில் அவ்வளோதான். சரி, நம்ம நீ வேற ஏதோ வெப்சைட்டில் போய் பார்க்கலாமா? The nine dark mysterious historical photos that will leave you, அதுக்கப்புறம் ஒன்று இதில் பார்க்கலாம். The nine dark mysterious historical photos that will leave you stunned. What is this? Chernobyl எடுக்கப்பட்ட பிக்சரா? நோ. என்னடா ஒரு கிழவன் உட்கார மாதிரி இருக்குது, இதெல்லாம் பெரிய விஷயமா? Second one, Dorothy Counts, first black student in white school. Okay, done. ஏய், என்ன பைத்தியக்காரன் நினச்சிட்டாங்களா என்ன? டாப் டென்னு போட்டு கொஞ்சம் நைன் போட்டு ஒரு கொஞ்சம் பிக்சர்ஸ்லேயே நிப்பாட்டிட்டானுங்க. இவன் நம்பி உட்காந்து வெப்சைட்டுக்குள்ளே போனோம் பாரு, என்னைய சொல்லணும். ம் நம்ம இனிமேல் சயின்ஸ் ரிலேட்டடாக தான் சில விஷயம் சர்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். சி டென் யூஎஃப்ஓ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதை பற்றி பார்க்கலாம். ஓகேயா? The mount was easiest to climb. இங்கே எதுவுமே கரெக்டான கிடைக்க மாட்டேங்குது. ரிசர்ச்சை பற்றி காட்டலான்னா வேற the bones. Guys நீங்களே சொல்லுங்கள், ஏதாச்சும் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். சரி, யூடியூபுக்கு நம்ம என்னப்பா அது? இது என்னது இது? கூகுள் கூகுள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஏன் எப்போது கமெண்ட் காட்ட மாட்டேங்குது என்ன? Unexplained photos in history. இப்போ யாரோ ஒருத்தவங்க பார்க்குறீங்க, யாருன்னு தெரில. லேப்டாப்பில் சார்ஜ் வரல, ஒருத்தர் கால் வேறு பண்ணியிருக்காங்க. எரிச்சல் ஆகுது கைஸ், சரியான எரிச்சல் ஆகுது. எதுக்கு தான் ஒரு மெசேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற அறிவே கிடைக்க மாட்டேங்குது சில பேர்த்துக்குலாம். லேப்டாப் ஸ்ட்ரக் ஆகிட்டான், போக மாட்டேங்கிறான், நகர மாட்டேங்கிறான். சி ஸ்ட்ரக் ஆகிட்டான், நகர மாட்டேங்கிறான். நகர்ந்துட்டான்டா, சந்தோஷம். என்னமோ நம்ம முதல்ல ஒரு டான்ஸ் ஆகிட்டு இருக்கானுங்க. டுபாக்கூர்ஸ் என்னமோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கானுங்க. என்னப்பா அது? என்னது அது? என்னது?
Nine nought seven. ஓ, இந்த மாதிரி இது பண்ணி தண்ணிக்குள்ளே போய் நம்ம எடுத்திருக்காங்க. இது நம்ம இந்தியா நினைக்கிறேன். இந்தியாவா? இல்லை வேற என்னமோ. Hey, what is this? Nice. இவங்களும் ஏதோ வானத்தில் பார்க்குறாங்க. ஓ, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தால் ஏர் பலூன் நினைக்கிறேன். தெரியுதா இந்த சைடு? இது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான பிக்சராக இருக்குது. அடுத்து ஏய் சிரிக்கிறதெல்லாம் என்னப்பா இன்ட்ரெஸ்டிங்கான பிக்சர். ஏன் ஏன் நீங்கள் இவன் இவன் சிரிப்புக்கு என் லேப்டாப்பே ஹேங் ஆகிட்டான்னு நினைக்கிறேன், நகர மாட்டேங்கிறான். என்னங்கடா அது? இங்கே பாருங்களே, இந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவாங்களான்னு தெரியல. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு லேடி இருக்காங்க, பக்கத்தில் இருக்கிற கண்ணாடி பாருங்களே. இது கேட்டிருக்கு இது போகிறான். சில சமயம் கூகுளில் இருக்கிற விஷயம் காட்டவே பயமாக இருக்குது. ஆடுங்கிற பேரில் கண்டதுக்கு இது வந்துட போகுது. அப்புறம் அவ்வளோதான், என் சேனலை தூக்கிடுவாங்க. டென்ஷன் டென்ஷன் ஆயிடுச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு. ஓகே, நான் இன்னைக்கு இந்த அரை மணி நேரம் தான் லைவ் வருவேன்னு நினைக்கிறேன். ஒருத்தனை வேறு கூப்பிட்டு பேசணும். எதுக்கு கால் பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு மெசேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற தாட்டே வர மாட்டேங்குது. ச்சே. சரி கைஸ், ஒருத்தர் கால் பண்ணிட்டே இருக்கான், நான் அதை முடிச்சுட்டு கேட்டு வரேன். கோச்சிக்காதீங்க.